மேடம் ப்ளீஸ் இத வாங்கிக்கிட்டு என்னோட ஆசையை நிறைவேற்றி வைங்க மேடம். ஒரே ராத்திரியில ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்க. உங்களுக்கு பணத்துக்கு பணமும் ஆச்சு, சுகத்துக்கு சுகமும் ஆச்சு.
இவ்வளோ காலங்காத்தால யாருக்கு சார் ஃபோன் பண்றீங்க?
My sweet heart, என்னோட அருமை பொண்டாட்டிக்கு நான் ஃபோன் பண்றேன்.
ஓ.
இந்த நேரத்துல உனக்கு யார் ஃபோன் பண்றாங்க ரீட்டா?
ஹலோ.
ஹலோ டார்லிங், நான் தான் பேசுறேன்.
ஆ ஆ சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். உன் குரல் ஏன் ஒரு மாதிரியா இருக்கு?
ஆ இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல, நான் தூங்கிட்டு இருந்தேன் அதான். ஆ, நீங்க எப்போ வருவீங்க?
இங்க இன்னும் பிசினஸ் முடியல, ஒரு ரெண்டு நாள்ல வந்துருவேன். ஆ அப்புறம் நான் நம்ம விஷால் கிட்ட கம்பெனி பணம் ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்து அனுப்பியிருக்கேன். பத்திரமா வாங்கி வை, பாஸ்கெட்டை திருப்பி கொடுக்கணும்.
என்னது? அந்த பணம் உங்க கம்பெனியோட பணமா?
பின்ன என்ன நம்ம பணம்னு நினைச்சியா? Okay bye.
மூணாவது ரவுண்டு டிரை பண்ணலாம்னு பார்த்தா காரியத்தை கெடுத்துட்டானே.
Oh my God.
அடுத்தவன் பொண்டாட்டி கூட படுக்கிறது தனி சுகம்தான். இந்த மாதிரி அடுத்தவன் பொண்டாட்டிக்கு ஆசைப்படுறவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க.